படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன், நீங்க பில் எழுதினதுக்காண்டி, நீங்கள் வீடு வீடா போய் நாய் நாயை பிடிங்க கொண்டு சொல்லி பில் எழுதினதுக்காண்டி நீங்கள் உங்களுடைய உங்களுடைய எலக்ட்ரிசிட்டி போர்டு சப்போர்ட் பண்றது சரிதானே?
ஒரு நாளைக்கு பெண்கள்கிட்ட செருப்படி இல்ல இல்ல நான் பில் எழுதினேன் இல்ல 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 அது நான் செய்த வேலை நான் செய்த வேலை இடம் தெரியாம இருக்கிறீங்க. வேலை செய்த இடம் கூட இல்ல இல்ல நீர்
ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கோ.
சரி.
போய் நீர் எனக்கு படிப்பிக்க நான் எம்பிபிஎஸ் அதோட மாஸ்டர் ரெண்டு செய்திருக்கேன்.
ஹாஸ்பிட்டல்ல ஒழுங்கா வேலை செய்திருக்கணும். ஆஹ் ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஏன் முந்தி ஜெப்னா செருப்படியோட வேலைக்கார படிக்கல நீ அடி வேணும் நீங்கள் பெண்களோட சேட்டை விட்டதுக்காண்டி.
நான் சொல்ற கேளு, உம்மை மாதிரி கொடி கட்டி நான் எம்பியா வரையில விளங்கல.
படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன் எம்பி என்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது ஒரு வைத்தியரா, ஆனா நான் சொல்றேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையின் சனத்தொகை இலங்கையின் சனத்தொகை ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் என்று சொன்னவர் தான் எங்களுடைய இலங்கை
அப்படி அவதூறான ஆள் நான் நேர கண்டனா அடி வேண்டைக்க படிக்க இன்றைக்கு ஆனா முன்னிய நிர்வாகம் இருந்திருந்தாண்டா கிளிநொச்சி தாண்டி வந்திருக்க மாட்டார் இவர். முந்திய இல்ல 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 ரெண்டு கோடி இருபது லட்சம் தெரியும். அது அது அது
ரெண்டு கோடி இருபது. அதுல வீடியோ வந்து கொண்டிருக்கு. என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா தா நானும் கவலை விட்டுருக்கேன்.
ஆனா நீங்க மட்டும் புலவிட இல்லையா?
சொல்லுங்க, நான் கேட்கிற பதில் ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர், நான் கேட்கிறது மக்களுடைய பிரச்சனையை தான்.
கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்திருக்கீங்க. கிளிநொச்சி பெண் முந்தியா நிர்வாகம் இருந்திருந்தா இல்ல இல்ல முந்தியா நிர்வாகம் ஒன்று இருக்குமா இருந்தா முந்திய நிர்வாகம் இருந்தா கிளிநொச்சிக்கு வந்திருக்க மாட்டார்.
நான் மக்களுடைய பிரச்சனையை கதை கேட்கல. எங்களுடைய இளங்குமரனுக்கு இது
செருப்பு மாலையெல்லாம் அணி வந்து கொண்டு போவார்.
மைக் நிப்பாடு,
கதைக்கிறதா இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கதைக்கிறது.
மைக் அடி பாடுங்க அவங்க ரெண்டு பேரும்.
வணக்கம் நண்பர்களே. இன்று இந்த மாவட்ட அபிவிருத்தி சபை கூட்டங்கள் பொதுவாகவே எங்களுக்கு இப்ப சிங்கள தேசத்தில் நாங்கள் இப்ப நான் கொழும்புல இருந்த பொழுதெல்லாம் இந்த மாவட்ட அபிவிருத்தி சபை கூட்டங்கள் தொடர்பாக எங்களுக்கு தெரியாது. அது பத்திரிகையில ஒரு விஷயம் ஒன்று வரும், மாவட்ட அபிவிருத்தி சபை கூட்டம் நடைபெற்றது என்று வரும், என்னென்ன முடிவுகள் எடுக்கப்பட்டது என்று வரும், அவ்வளவுதான். ஆனால் இப்பொழுது மாவட்ட அபிவிருத்தி சபை கூட்டங்களே யாழ்ப்பாணத்தில் தமிழர் பிரதேசங்களில் ஒரு பெரும் பேசு பொருளாகவே இருக்கிறது. இது ஏன் இவ்வளவு சிக்கல்? ஒரு அபிவிருத்தி சபை கூட்டத்தில் எவ்வளவு பேர் வருகின்றார்கள்? போலீஸ் உயர் அதிகாரிகள் வருகின்றார்கள், நிர்வாக அதிகாரிகள் வருகின்றார்கள், சில நேரங்கள்ல ஆர்மி உயர் அதிகாரிகள் வருவார்கள், நேவி உயர் அதிகாரிகள் வருவார்கள், எம்பிமார்கள் வருவார்கள். ஒவ்வொரு நிமிடமும் பெருமதியானவை. அதை வந்து நாங்கள் வீணாக்கவே முடியாது. இந்த மாவட்ட அபிவிருத்திக்கு என்னென்ன செய்யலாம் என்பது தொடர்பாக நாம் பேச வேண்டும். ஆனால் இதுல போய் சின்ன பிள்ளைகள் மாதிரி பிரச்சனைப்படுத்துவது என்பது ஒரு பெரும் அசிங்கமாக இருக்கிறது, வெளியில பார்க்கும் பொழுதும் கேட்கும் பொழுதும். இது தொடர்பாக இந்த மாவி மாவட்ட அபிவிருத்தி சபை கூட்டத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, இதில் என்னென்ன முடிவுகள் எடுக்கப்படும் என்பது தொடர்பாக அரசியல் விமர்சகர் மற்றும் அரசியல் ஆர்வலர் தபேந்திரனிடம் கேட்போம். வணக்கம் தபே.
வணக்கம் நேயர்களே.
இப்பொழுது நான் இந்த மாவட்ட அபிவிருத்தி சபை கூட்டம் தொடர்பாக எனக்கு விளங்கப்படும்.
ஆமாம், முதலில் நீங்கள் சொல்வ சொற்பிரயோகத்தில் ஒரு மாற்றம் தேவை. மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், மாவட்ட அபிவிருத்தி சபை என்பது எண்பத்தி ஓராம் ஆண்டு முறைமை, அது பின்னாலே அற்று போய்விட்டது.
சரி,
மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், பிரதேச அபிவிருத்தி பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், ரெண்டுமே டிசிசி என்று வரும்.
ம்
காரணம் district coordinating committee, divisional coordinating committee.
சரி.
அப்ப இந்த கூட்டங்கள் வந்து அரசாங்கத்தால,
இப்ப அதுக்கு முதல்ல ஒரு விளக்கம். இது வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு பிரதேசத்துல நடக்கும்.
ஆமாம், ஒவ்வொரு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தனித்தனியாக ஒவ்வொரு ஒவ்வொரு மா தரம் கூட்டம் கூட வேண்டும் என்பது அரசாங்கத்தினுடைய நடைமுறை. பிரதேச செயலகங்களில் இப்ப நீங்கள் பார்த்தீர்களா தெரியும், நல்லூர் வேலணை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்தது. நேற்று முன்தினம் யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டங்கள் கூட்டப்படுவதன் நோக்கம் என்னென்றால், ஆளுங்கட்சியினுடைய சார்பான ஒருவர் ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருப்பார், மாவட்டமோ பிரதேசத்துக்கோ தலைவராக இருப்பார். ஆஹ் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர் இருந்தால் மாகாண சபை உறுப்பினர்கள், உள்ளூராட்சி சபை அதாவது நகர மாநகர பிரதேச உறுப்பினர்களோ ஏனைய பொது அமைப்புகளினுடைய பிரதிநிதிகளோ கலந்து கொண்டு தங்களுடைய பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பாக முன்மொழிவுகள் வைக்கப்படும். இன்ன திட்டம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று அங்கீகாரத்திற்காக திட்டங்கள், அதன் பெயர்கள், அதன் நிதி ஒதுக்கீடு, திட்டத்தினுடைய காலம், திட்டத்தினுடைய தன்மை குறித்து சுருக்கமாக வரும். இவற்றை அங்கீகரிப்பதற்காக கூட்டப்படுகின்ற கூட்டம் தான் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். இது மாவட்டத்தினுடைய மொத்தம் பிரதேசத்தினுடைய பிரச்சனையை அபிவிருத்தி ஒருங்கிணைப்பை ஆராய்வதற்காக பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்று வை வைக்கப்படுகின்றது. இதிலும் அதே போல அந்த பிரதேசத்தினுடைய தலைவர், அந்த பிரதேசத்துக்குரிய மக்கள் பிரதிநிதி யாரும் பெறலாம். அதாவது உள்ளூராட்சி சபை அதற்குரிய சபைகள் வந்து கொண்டு மாகாண சபை, பாராளுமன்ற உறுப்பினர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் வந்து தங்களுக்குரிய திட்டங்களை சரிபிழை, அதன் கடந்த கால திட்டங்களில் உள்ள குறைபாடுகள், எதிர்கால திட்டங்களுக்கான அனுமதிக்கும் போது என்னென்ன விடயத்தை கவனிக்கப்பட வேண்டும் என்பதனை கூறுவார்கள். அதற்காக தான் இந்த கூட்டம் கூட்டப்படும்.
இப்ப அதுல வந்து எடுக்கிற முடிவுகள் அமுல்படுத்தப்படுமா அல்லது ஒரு சம்பிரதாயமாக அதுல வந்து பேசப்படுறதா?
அதுல அரசாங்கத்தால ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அமைச்சுக்களுக்கும் ஒதுக்கப்படுகின்ற நிதி என்னென்ன திட்டங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு ஒதுக்கப்பட்டது என்று திட்டங்களினுடைய பெயர், நிதி, திட்டம் நடைமுறைப்படுத்துகின்ற பிரதேசம் எல்லாம் குறிக்கப்படும். அந்த நீ அந்த அனுமதி கிடைத்த பின்பு அந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். நடைமுறைப்படுத்தப்படும் பொழுது அதனுடைய புகைப்படங்கள், தரவுகள் வந்து அடுத்தடுத்த கூட்டங்களில் காட்சிப்படுத்தப்படும். திட்டம் நிறைவேற்றப்பட்டதும் அதனுடைய தரவுகளும் காட்சி, அதாவது திட்டங்களுக்கான அனுமதி வழங்கப்பட்ட திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும், அதனுடைய முன்னேற்றங்கள் காட்சிப்படுத்தப்பட்டு அபிப்பிராயங்கள் பெறப்படும்.
இப்ப இந்த இடத்துல நேற்று நடந்த இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல இளங்குமரனும் அர்ஜுனாவும் சண்டை பிடிச்சது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஆனால் என்னன்னா இப்ப என்ன பொறுத்தளவை விட நான் பாக்குறேன் என்னன்னா, ஏன் கேள்வி கேட்க கூடாதா? அது எப்படி திசை திருப்பப்பட்டிருக்கிறது?
ஆமாம், இதை நீங்களும் இந்த வீடியோ கிளிப், அந்த காணொலியை வடிவாக பாருங்கள். ஆஹ் ஏனென்றால் ஒரு மீட்டிங் டிசிப்ளின், கூட்ட ஒழுக்கம் என்ற ஒரு விடயம் இருக்கின்றது. அதனை யார் என்ன சொன்னாலும் அர்ஜுனா கடைபிடிக்கவில்லை. எந்த நேரமும் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கின்றார். ஒரு நான் ஒரு கேள்வி கேட்பதற்குரிய உரிமை இருந்தால் மற்றவர்கள் அமைதியாக இருந்து அந்த கேள்வி கேட்கும் வரையும் பொறுமையாக இருந்து போட்டு அந்த கேள்விக்குரிய பதில் சொல்வதோ அல்லது இன்னும் ஒரு கேள்வி கேட்பதோ இன்னொருவர் சொல்லும் பொழுது அமைதி கடைபிடிக்க வேண்டும். அர்ச்சுனா இடைவிடாமல் திருப்பி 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 ஒருவரை கதைக்க விடாமல் சொல்ல பொழுது அவர்களும் போட்டிக்கு சென்றார்கள். அதனால் ஒரு அரச திணைக்களங்களுடைய பெறுமதியான அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள் உடைய பெறுமதியான நேரங்கள் வீணடிக்கப்பட்டு இதொரு என்னென்று சொல்வது, ஒரு கூட்ட ஒழுக்கம், மீட்டிங் டிசிப்ளின் இல்லாமல் கூட்டத்தை குழப்புகின்ற போக்கில் அர்ஜுனோட கேள்வியில் இருக்கின்ற நியாயங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், கேள்வி கேட்பதற்குரிய அந்த ட்ரெடிஷன், அந்த பாரம்பரிய ரீதியான பொறுமை காத்தல், அமைதி, அடுத்தவர் கருத்துக்கு செவிமடுத்தல் என்பதை அவர் செய்யவில்லை என்றுதான் நான் கூறுவேன்.
ஆனால் என்னன்னா இப்ப எல்லா இடங்களையும் பர்சனல் விஷயங்களை தான் பேச பார்க்கிறார்கள். இப்ப பாராளுமன்றத்திலையும் இளங்குமரன் எம்பியும் அர்ஜுனா எம்பியும் சொந்த விஷயங்களை பேசி பேசி பேசியே அவர்களை வந்து இப்ப தடை செய்யப்பட்டிருக்கு ஒரு எட்டு நாளைக்கு வெளியில வந்து ஹன்சாட்லயோ அல்ல லைவ்லயோ போகக்கூடாது. திரும்ப அங்க பேச முடியாத விஷயங்களை வந்து மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல சண்டை பிடிக்கிறார்கள். ஆகவே இது தமிழர்களுக்கு என்ன பாதிப்பை ஏற்படுத்தும்? என்னடா இவர்கள் இவர்கள் பேசுறதுல எந்த பிரயோசனமுமே எனக்கு தெரியல. மும்ப உங்களுக்கு என்ன தெரியுதோ எனக்கு விளங்கல. ஆகவே வந்து இப்ப தமிழர்களுக்கு என்ன என்ன பிரயோசனம், என்ன என்ன பாதிப்பு இந்த விஷயம்?
ஆமா, இப்ப ஒரு திட்டத்தினுடைய அபிவிருத்திக்குரிய ப்ரொபோசல்ஸ், முன்மாதிரிகள், திட்ட வரைவுகள் வந்து சமர்ப்பிக்கப்படும் பொழுது அங்கு அங்கீகரிக்கப்படாமல் சென்றால், அந்த அங்கீகரிக்கப்படாது தாமதிக்க தாமதிக்க, உதாரணத்துக்கு ஒரு தாய் குழந்தையை பெறுவதென்றால் ஒன்பது மாதம் பத்து நாட்கள் கர்ப்பகாலம் என்று சொல்கின்றோம். ஒரு சாதாரண ஊர் தென்னம்பிள்ளை வளர்த்து தேங்காய் எடுப்பதற்கு ஏழு வருடங்கள் செல்கின்றோம் என்று சொல்கின்றோம். ஒரு கீரை விதை போட்டால் இருபதிலிருந்து இருபத்தைந்து நாட்களில் கீரையை பிடுங்கி சாப்பிடக்கூடிய இருக்குன்னு சொல்கின்றோம். அதுபோல் ஒரு திட்ட நடைமுறைப்படுத்தலுக்கு போதுமான காலம் தேவை. இந்த நிதியாண்டு வந்து டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி முடிவடைய போன்றது. இங்கு அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஏன் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் கூட பருவமழை பொழிகின்ற காலநிலை. அப்பொழுது இந்த திட்டத்தை செயற்படுத்துவதற்குரிய போதுமான அவகாசம் இல்லாமல் கட்டுமானங்கள், குறிப்பாக பாரிய கட்டுமான திட்டங்கள், மற்றது கோடை காலத்தில் செய்ய வேண்டிய அபிவிருத்தி திட்டங்கள் எல்லாம் தாமதிக்கப்பட்டு மிக நெருக்கடியான காலத்தில் செய்யும் பொழுது வேலையை மிக வேகமாக செய்து முடிக்கும் பொழுது வேக வேலையினுடைய தரம் பாதிக்கப்படும். அது நேரம் குறிப்பிட்ட காலத்துக்குள் நிதி செலவழிக்கப்பட்டு பிசிக்கல் அண்ட் பினான்சியல் பௌதிக நிதி முன்னேற்றம் காண்பிக்கப்படாவிட்டால் நிதியின் ஒரு பகுதி திரும்பி போயிடும். இவர்களுடைய கலவரத்தால் இந்த மக்களுக்குரிய அபிவிருத்தி வேலைகள் பாதிக்கப்படுவதுடன் நிதி திரும்பி போகின்ற ஆபத்தும் இருக்கின்றது. அர்ச்சுனா நிதி திரும்பி போகின்ற அர்ச்சுனா நிதி திரும்பி போகின்றது என்று புள்ளி விவரம் போட்டு போன வருடம் கதைத்தவர் இந்த வருடம் ஒவ்வொரு கூட்டங்களிலும் குழப்பி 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 அவரே நிதியை திருப்பி போக்காட்டி, நான் அவர்கள் ஒரு கெட்டித்தனம் பார்த்துக்கிட்டேன்.
இப்ப
மிக வேகமாக அடுத்தால் கதைக்காதபடி ஒரு மரத்தான் கதை கதைக்கின்ற ஒரு கெட்டித்தனம் இருக்கின்றது. அது எத்தனை நாளைக்கு செல்லுபடியாகுமோ எனக்கு தெரியவில்லை.
ஆனால் இப்ப என்ன பிரச்சனைன்னா, இப்ப ஏற்கனவே சி வி விக்னேஸ்வரன் முதலமைச்சராக இருந்த காலத்துல பெருந்தொகையான நிதி திரும்பி போயிருந்தது இந்த மாவட்ட அபிவிருத்திகள் தொடர்பான இந்த சிந்தனை இல்லை. ஆனால் இன்னும் ஒரு வகையில சொல்றாங்க என்னன்னா, இந்த விஷயங்களை இவர் இப்படி இப்படி காய்ச்சி காய்ச்சி என்பிபிக்கு தான் இவர் உதவி செய்கின்றார், என்பிபி வந்து ஒரு தனித்து ஓடுவதற்கான ஒரு வழியை அர்ஜுனா எம்பி திறந்து விடுகின்றார் என்று சில கருத்துக்கள் வருகின்றன. அது சரியா?
நீங்கள் கேட்டதில் ரெண்டு விஷயம் சொல்லணும். ஒன்று, முதலமைச்சர் விக்னேஸ்வரன் தொடர்பாக அவர் இருந்த காலத்தில் நிறைய காசு திரும்பி போனது என்று சொல்லி அந்த இடத்தில் நான் சொல்லுவேன் அது தவறு. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பதிமூன்று செப்டம்பர் மாதம் வடக்கு மாகாண சபை தேர்தல் நடைபெற்றது, ஐந்து வருட ஆட்சி. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதிமூன்று அக்டோபர்ல மாகாண சபை ஒன்று கூடி ரெண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் வரை மாகாண சபை இயங்கியது. அவருக்குரிய நிதிகள் வந்து, அதாவது ஒரு திட்டத்தை வரைவு செய்து இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தல் காலம் என்று ஆறு மாதமோ ஒன்பது வருட ஒன்பது மாதமோ திட்டத்தை வரைந்தவர் குறிப்பிட்டிருப்பார். நிதியை செலவழிப்பதற்குரிய போதுமான அவகாசம். நான் சொல்ல ஒரு கட்டிடம் கட்டுவதா இருந்தால் குறைந்தது மூன்றிலிருந்து ஆறு மாதம் வேண்டும் சாதாரண கட்டிடம். பெரிய மாடி கட்டிடங்கள் என்றால் ஜனவரி பிப்ரவரியில தொடங்கி அக்டோபருக்குள்ள முடிக்கலாம், மூன்று மாடி கூட முடிக்கலாம். அதற்குரிய பௌதிக வேலையை செய்வதற்குரிய நிதி போதுமான கால அவகாசத்துடன் விடுவிக்கப்படாமல் ஒரே அடியாக செப்டம்பர் மாதத்தில் தள்ளப்படும் போது, நிதியை திடீரென்று ஒரே அடியாக ஒதுக்கும் பொழுது அந்த பெரிய ஒரு ரெண்டு மாடி கட்டிடமோ ஒரு பெரிய திட்டத்தையோ ரெண்டு மூன்று மாதத்தில் நிறைவேற்ற முடியாது. அரசாங்கம் அப்ப இருந்த மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் திட்டமிட்டு இவருடைய மாகாண சபையை ஒரு செயலற்றதாக ஆக்க வேண்டும் என்பதற்காக ஆஹ் திட்டமிட்டு செய்யப்பட்டதுதான் இந்த விடயம் என்று சொல்லுவேன். இரண்டாவது கேள்வி என்ன கேட்ட நீங்கள் இறுதியாக?
ஆஹ் இல்ல, என்பிபி என்பிபி முன்னேறுவதற்கான வழிவகை அர்ஜுனா ஏற்படுத்துகிறாரா?
உதவுகின்றது. ஆமாம் ஆமாம். ஏனென்றால் ஒரு ஒழுங்காக நானும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டிலிருந்து எட்டு வருடங்கள் இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களுக்கு மாவட்ட உத்தியோகத்தராக கிளிநொச்சியில் சமூகம் அளித்திருந்தேன்.
மிக அமைதியாக ஆறுதலாக கூட்டங்கள் நடைபெறும். ஒருத்தர் கதைக்கும் பொழுது மற்றவர் பொறுமை காப்பார். அப்பொழுது இந்த என்பிபி வந்து சொல்லுகின்ற யாழ்ப்பாண பொதுசன நூலகத்துக்கு நாங்கள் இவ்வளவு ஒதுக்கி இருக்கின்றோம் என்று சொல்லி பெரிய ஒரு தொகையாக காட்டுகின்றார். அதுபோல் வட்டுவாகல் பாலம் முல்லைத்தீவில் அர்ஜுனா முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு கூட்டத்துக்கு போக முடியாது. இவர் இந்த பெரிய மாவட்டத்துக்குரிய நிதிகளை உரிய அங்கீகரிப்பதோ அதை செலவழிப்பதற்குரிய அவகாசமோ இல்லாமல் இந்த கூட்டத்தை குழப்ப இந்த பாருங்கள், இந்த வருடத்தின் காவாசி முடிந்து விட்டது. அப்ப அந்த வகையில இவர் இந்த மாவட்டத்துக்குரிய அபிவிருத்தி நிதி திரும்பி போய் தென்பகுதிக்கு அடுத்த வருடங்கள் நீங்கள் ஒதுக்கின நிதியை செலவழிக்க தெரியாது என்று மாற்றுவதற்கும் இந்த அபிவிருத்திக்குரிய ஒரு தடைக்கல்லாகவும் இவர் இருக்கக்கூடும்.
இவ என்பிபியினுடைய மக்கள் செல்வாக்கு அதிகரித்திருக்கிறதா? தற்பொழுது உள்ளூராட்சி சபை தேர்தலில் பிரதிபலிக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
என்பிபியினுடைய செல்வாக்கு மிக மோசமாக வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. காரணங்கள் ஒன்று, இவர்கள் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்ற பொழுது சொன்னார்கள் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம் என்று. வெறும் பத்தே பத்து கைதிகள் இருக்கின்றன. அவர்களை விடுவதை செய் விடுதலை செய்ய முடியாது, அதற்கு சட்ட சிக்கல்கள் இருக்கின்றன என்று பிமல் ரத்நாயக்க இப்பொழுது சொல்கின்றார். அப்ப இந்த மக்களினுடைய இதே ஜேவிபி அரசாங்கம் போராடிய பொழுது தொண்ணூறாம் ஆண்டு பிரேமதாசா முழு பேருக்கும் பொது மன்னிப்பு வழங்கி திரும்ப இவர்களை அரசியல் நீரோட்டத்தில் இயங்குவதற்குரிய வழிவகைகளை ஏற்படுத்தி இவர்கள் திரும்பி இயங்கினார்கள். அப்ப அவர்கள் நிறைய கொலைகள் செய்து தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்தவர்களுக்கு வழங்கப்பட்ட அதே கொலை செய்த ஒரு இயக்கத்தினுடைய அரசியல் கட்சி இன்னும் ஒரு போ இனத்தினுடைய போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அரசியல் கைதிகளாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு பாரபட்சம் காட்டுகின்றது. இதுவரைக்கும் இருந்த மஹிந்த ராஜபக்சவோ ரணிலோ மைத்திரியோ சந்திரிகாவோ பொது மன்னிப்பு வழங்காமல் இருந்திருக்கலாம். அவர்கள் அரசியல் கட்சி, இவர்கள் ஒரு போராடிய தலைமுறையின் அரசாங்கம். ஆக இவர்கள் அதை கடைபிடிக்கவில்லை. அடுத்த தையிட்டி விவகாரம். தையிட்டி விகாரையில் ஒரு புத்தம் புதிய விடுதியும் கட்டி நேற்று முன்தினம் திறக்கப்பட்ட அந்த படங்களை பார்த்தோம். இவர்களும் சிங்கள பேரினவாத நிகழ்ச்சி நிரலுக்கு ஓடுகின்ற ஒரு சராசரி அரசியல் கட்சி என்ற நிலை மக்களிடம் ஏற்பட்டு விட்டது. அதை விட இன்னொரு உள்ளார்ந்த விஷயத்தை பார்க்கின்றேன். நான் அண்மையில் இந்த நோமினேஷன், அதாவது உள்ளூராட்சி தேர்தல் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்ட பின்பு நான் நிறைய நன்மதிவைக்கு போகின்ற பொழுது, அதாவது மங்கள அமங்கல நிகழ்வுகளுக்கு போகும் பொழுது ஆக்களுடன் அவதானித்து பார்த்தேன். ஒரு ஒற்றுமை ஒன்று வந்துவிட்டது. இவர்கள் திடீரென வந்து எங்களுடைய ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்களில் மூன்றை எடுத்து விட்டார்கள். இந்த மாவட்டத்துடன் எந்த வித தொடர்பும் இல்லாத ஒருவருக்கு தேசிய பட்டியல் கொடுத்து அமைச்சராக்கி இந்த மாவட்ட மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு ஒரு பிரதி அமைச்சர் அமைச்சர் கூட கொடுக்காமல் அவர்களை பேச முடியாத கைதிகள் நிலையில் வைத்திருக்கின்றார்கள். அடுத்ததாக நாங்கள் எங்களுடைய பிராந்திய கட்சிகள் நாங்கள் எங்களுக்குள் குத்துப்படாமல் நாங்களே சபைகளை இனிமேல் கூட்டாக சேர்ந்து இயக்க வேண்டும் என்ற ஒரு ஒற்றுமையும் ஒன்று வந்திருக்கின்றது. ஆகவே என்பிபி தன்னுடைய ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றாத படியாலும் ஒரு எங்களுடைய பிராந்திய கட்சிகள், பிராந்திய TAMIL பேசும் மக்கள் ஒரு தேசமாக திரள வேண்டும் என்ற உணர்வும் வலுப்பெற்றுள்ள நிலையில் இவர்களுக்கு உள்ளூராட்சி தேர்தல் சவாலாகத்தான் இருக்கும். சபைகளை கைப்பற்றுவது என்பது பெரும்பாலும் என்னை பொறுத்தவரை கேள்விக்குரிய விடயம்.
ஆனா ஆரம்ப காலத்தில இருந்து அமைச்சர் சந்திரசேகரன் வந்து கிளிநொச்சியில தானே இருக்கிறார், இருந்து யாழ்ப்பாண விஷயங்களை தானே பார்த்து கொண்டிருக்கிறார் மிக நீண்ட காலமாக.
அவர் கிளிநொச்சியில அலுவலகம் அமைத்திருந்தவரா? நான் அறியவில்லை. நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டிலிருந்து இன்று வரை கிளிநொச்சியுடன் இடையறாத தொடர்பை கொண்டிருக்கின்றேன். அவர் ஒவ்வொரு பாராளுமன்ற தேர்தலையும் என்பிபி சார்பாக, ஜேவிபி சார்பாக, இப்ப என்பிபி சார்பாக வேட்புமனுக்களை தொடர்ச்சியாக தாக்கல் செய்து கொண்டு வந்தவர். ஒரு ஒரு காலம் ஒரு குறிப்பிடக்கூடிய வாக்குகள் கிடைக்கவில்லை. இப்பொழுது அவர் இந்த முறை ஒரு அதிசயமான இந்த ஒரு களச்சூழலில் ஒரு நாடாளாவிய மனமாற்ற அலையினூடாக மூன்று உறுப்பினர்களை பெற்றதிலே அவர் கிளிநொச்சியில் இருந்ததாக நான் அறியவில்லை.
நல்ல நல்லது, மிக நன்றி. எனக்கு ஏற்கனவே நானும் இப்ப டெலிஃபோன் பண்ணி சில INTERVIEW எடுத்துக்கிறேன். அப்ப அவர் கிளிநொச்சியில இருந்தான் பேசி கொண்டிருந்தார். அப்ப நான் நினைச்சேன் அப்ப அவர் அங்கேயே இருந்தாரா என்றுதான் அதை தெளிவுபடுத்துறதுக்காக கேட்டேன். மிக நன்றி தவேந்திரன். பல முக்கியமான விஷயங்கள் பேசினோம். மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். வணக்கம்.
நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு நேர்முகத்தில் சந்திப்போம்.